ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back Voice of Galaxy. வாங்க நம்ம சேனலில் புது கதை ஒன்று பார்க்கலாம். தமிழகத்தை வாழ்விக்கும் வசந்தங்களில் ஒன்று காவேரி ஆறு. ஏனோ தெரியவில்லை, இதன் வசீகரம் காண்போரையெல்லாம் மயக்கி விடுகிறது. அதனால் தானோ என்னவோ இவளுக்கு மட்டும் அதிக பிரச்சனைகள். தன்னுடைய நீர்க்கரங்களால் செல்லும் இடமெல்லாம் பச்சையை தூவிக்கொண்டே செல்கிறாள். அப்படிப்பட்ட இவளின் மடியில் தவழ்ந்து கிடக்கும் குழந்தை திருச்சிராப்பள்ளி. இது இந்திய நாட்டின் ஒரு அடையாளம், தமிழ்நாட்டின் இதயாலயம். நம் கதை இங்குதான். சாலையோரமாய் பொறியாளர்கள் நட்டு வைத்த மரங்களாய் குடியிருப்பு பகுதிகள். அதில் ஒரு வீட்டில், என்னங்க போன் அடிக்குது பாருங்க, இதோ வரேன் என்று கூறியபடி ஈரத்தலையை துவட்டி கொண்டே வந்தார் பிரபாகரன். அலைபேசியை எடுத்து பேச துவங்கினார். Hello hello CID Prabhakaran sir, நான் ஹெட் சங்கர் பேசுகிறேன். Good morning sir. சொல்லுங்க சார், இவ்வளோ சீக்கிரமாக கால் பண்ணியிருக்கீங்க? டுடே நமக்கு நியூ ஆப்ரேஷன் இருக்கு, நீங்கள் சீக்கிரமாக ஆஃபீஸ் வந்துடுங்க. ஓகே சார், அப்புறம் நான் மாதவன் சார்கிட்டையும் சொல்லிடுறேன். இது ரொம்ப சீக்ரெட், ஸோ நம்ம 3 பேருக்கு மட்டும்தான் தெரியணும். எஸ் சார், நான் வந்துடுறேன். அலைபேசியை அமர்த்திவிட்டு அவசர அவசரமாக கிளம்பினார். இருசக்கர வாகனத்தை முடுக்கும் நேரம் அவனது பையன் மகி அப்பா பாய் பாய் என்றான். வண்டி கிளம்பியதும் வழக்கம்போல் நாற்காலியில் சாய்ந்து தொலைக்காட்சியை பார்க்க தொடங்கினான் மகி. அலைமாரியில் வைத்திருந்தப்பட்ட அலைபேசி அலறியது. கண்டு கொள்ளாதவனாய் மகி அமர்ந்திருக்க சமையலறையிலிருந்து அவள் அம்மா வந்து எடுத்தார். ஹலோ, யார் பேசுறது? ஹலோ அண்ணி, நான் சிங்கப்பூர்லேருந்து சரண் பேசுகிறேன். சொல்லுப்பா சரண், எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் அண்ணி. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. அப்புறம் என்றவள் பேசும்போது அலைபேசியை பிடுங்கி கொண்டாள் மகி. சித்தப்பா, நான் மகி பேசுகிறேன். நீங்கள் போய் 2 வருஷமாச்சு, எப்போ என்னைய பார்க்க வர போறீங்க? சீக்கிரமா வர்றேன் மகி. சரி, வரப்போ என்ன வாங்கிட்டு வர போறீங்க? நோ நோ, அது சீக்ரெட். சொல்லுங்க சித்தப்பா என சினுங்கினாள் மகி. சொல்ல மாட்டேன். சரி, நீங்க வர்றப்போ நானும் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், சீக்கிரமா வந்துருங்க. ஓகே சார், அம்மா கிட்ட ஃபோன் தரீங்களா? இதோ தரேன் சித்தப்பா. ஆ அண்ணி சொல்லுங்கப்பா சரண். அண்ணி, அண்ணா எங்க? சிஐடி சார் காலையிலே சாப்பிடாம கூட இம்பார்ட்டன்ட் மீட்டிங்னு கிளம்பி போயிட்டார். இவ்வாறு உரையாடல் நீண்டு கொண்டிருந்தது பிரபாகரன் அலுவலகத்தில். வாங்க பிரபாகரன் வாங்க என மாதவன் கூற சங்கரும் புன்னகையோடு வரவேற்றார். மூவரும் நாற்காலியில் அமர்ந்து பேச தொடங்கினார்கள். மாதவன், சொல்லுங்க சார், என்ன ஆபரேஷன்? சங்கர், நம்ம ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணணும். பிரபாகரன், என்னது பொண்ணா? சங்கர், பொண்ணு தான், அவ பேரு துளசி. அவள் சாதாரணமானவ இல்ல, அவ ஒரு தீவிரவாதி.
சங்கர் அவளை பற்றி கூறத் தொடங்கினார். அவள் ஒரு தமிழ் பெண். ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தில் பிறந்தவள். சின்ன வயசிலிருந்தே நல்ல துடிப்புடன் உள்ளவள். வேலைக்காக இவள் சிங்கப்பூர் போயிருந்தாள். அங்க சக பணியாளனை ஒருத்தனை காதலிக்க தொடங்கினாள். காதலன் இருதலையாக பூ பூத்தது. ஆனால் அவன் நினைத்த அளவிற்கு அவன் நல்லவன் இல்லை. அவன் தீவிரவாத கும்பலைச் சேர்ந்தவன். எப்படியோ அவளையும் மயக்கி அவன் இயக்கத்தில் சேர்த்து கொண்டான். அவள் இப்போது இந்தியாவின் ரகசியமான அவர்களுக்கு சேவை செய்து வருகிறாள். மாதவன், எப்படிதான் சொந்த மண்ணுக்கே துரோகம் செய்ய மனசு வருதோ? பிரபாகரன், இப்போ அவள் எங்க இருக்கா சார்? சங்கர், திருச்சியில்தான். இது அவளோட அட்ரஸ். அவளை கைது பண்ணி விசாரணை பண்றது வேஸ்ட். உயிர் போற நிலைமையிலும் அவங்க திட்டங்களை எதிரிக்கு சொல்ல மாட்டாங்க. பிரபாகரன், இந்த நேரத்துல இவளை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் சார். சங்கர், அவங்க ஏதோ பெரிய திட்டம் வச்சிருக்கிறதா இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அதை இவளை வச்சுதான் முடிக்க போறதாகவும் தகவல். பிரபாகரனும் மாதவனும் சங்கரிடமிருந்து விடை பெற்றனர். பிரபாகரன் மோட்டார் பைக்கில் மாதவனும் ஏறிக்கொண்டார். துளசி வீட்டை நோக்கி வாகனம் சென்றது. அது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு. வெளியிலிருந்தே பிரபாகரன் அறைகளின் எண்ணிக்கையை கணித்தார். அவரது கணிப்பின்படி விரலை நீட்டி அவளது அறையை மாதவனிடம் காண்பித்தார். மாதவனின் கணிப்பும் அதுவாகவே இருந்தது. இருவரும் உள்ளே நுழைந்தார்கள். ரிசப்ஷனிஸ்ட், welcome sir, எங்களுக்கு ரூம் வேணும் என்று கூறி அவளது அறைக்கு பக்கத்து அறையை தேர்வு செய்தார்கள். சார், உங்க கீ. சாவியை வாங்கி கொண்டு இருவரும் அறையை அடைந்தனர். இருவரின் பார்வையும் பக்கத்து அறைக்கு தான் சென்றது. அது பூட்டப்பட்டிருந்தது. அவர்களது அறையை திறந்து உள்ளே சென்றனர். பிரபாகர் தயாரித்த தன் பிரத்யேகமான கருவியை வெளியில் எடுத்தார். மாதவன் கதவை தாளிட்டுவிட்டு அருகில் வந்து அமர்ந்தார். அந்த கருவியை செயல்படுத்தினார்கள். 100 மீட்டர் 2 பரப்பளவிற்குள் அனைத்து திறன் பேசிகளும் அந்த கருவி தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது. மாதவன் கேட்டார், இது எந்த அளவுக்கு நம்பகமானது பிரபாகர்? பாருங்களேன் என்றபடி அதை காட்டினார். மாதவனின் திறன்பேசியில் IP முகவரியிலிருந்து அவரது திறன்பேசி பயன்பாட்டு வரலாறு, ஆன்லைன் பரிவர்த்தனைகள் என எல்லாமே இருந்தது. மாதவனுக்கு தூக்கி வாரி போட்டது. சூப்பர் சார், அவசரப்படாதீங்க, இருங்க என்று கூறிய நேரம் ஒரு புது அலைபேசி அவர்களது அறையை நோக்கி நகர்ந்து வருவதை காட்டியது. அது வேகமாக நகர்ந்து வந்தது. அது அவர்களது அறையை கடந்து பக்கத்து அறையினுள் நுழைந்ததை யூகித்தார். அது அவளுக்காக தான் இருக்கணும். ஆனால் அவளோட ஃபோன் அண்ட் சிம் எதுவுமே அவள் பெயரிலேயே இல்லையே. பிரபாகரன் அந்த கருவியின் மூலம் அவள் திறன் பேசியை கட்டுப்படுத்தி அங்கு நடப்பதை ஒலியாக கேட்டார். அவளுடைய சிறு சிறு ஒலிகள் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் அவள் யாரிடமோ பேசும் சத்தம் கேட்க இருவரும் ஆயத்தமானார்கள். அவள் அறையில் கட்டிலுக்கு அடியிலிருந்து பையிலிருந்து சிறிய கரும்பெட்டியை எடுத்தாள். அது தீவிரவாதிகளின் தகவல் தொடர்பு சாதனம். அதன் மூலம் யாரிடமோ, சீப், நம்ம பிளான் படி எல்லாம் சரியா போகுது. பிளான் எக்ஸிக்யூட்டிங் டைம் எப்போ? இன்னும் 3 நாள்ல நம்ம டார்கெட் திருச்சிக்கு வருது. அப்ப நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிடலாமா சீஃப்? குட். மற்ற டீட்டெயில்ஸையும் நான் கோடிங்ல தந்துடுறேன் என்று அந்த உரையாடல் முடிந்தது. அந்த டார்கெட் எதுவென்று சிந்தனை செய்த மாதவனுக்கு எட்டியது. பிரபாகர், இன்னும் 3 நாள்ல திருச்சியில் கட்டியிருக்க அணையை திறக்கிறதுக்கு, நதிநீர் இணைப்பு திட்டத்தை தொடங்கி வைக்கிறதுக்கும் நம்ம புது பிரதமர் திருச்சிக்கு வராரே. Yes, correct. Shankar அலுவலகத்தில். பிரபாகரன், சார் இந்தாங்க, இதுல அவ பேசினதெல்லாம் பதிவாகி இருக்கு. சங்கர், கிரேட் ஒர்க், நீங்க தொடர்ந்து அவளை ஃபாலோ பண்ணுங்க என்றபடி அதை கேட்டுவிட்டு தனது லாக்கரில் பூட்டி வைத்தார். மாதவன், சார் நம்ம பிரபாகர் சாரோட டிசைவ் கருவி வச்சு அவளை எவ்ரி மினிட் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கோம் சார். பிரபாகரன் அந்த கருவியை காண்பித்தார். அதில் அவளுடைய இருப்பிடத்தை காண்பித்தது. சங்கர், இப்போ அவ இருக்கிற இது எந்த இடம்? பிரபாகர், இது திருச்சி ஜங்ஷன் சார். இதுக்கு முன்னாடி ஏர்போர்ட் போயிட்டு வந்தா சார். நீங்க வேண்டாம்னு சொல்லியும் அதுக்கு மேல ஃபாலோ பண்ணல சார். மாதவன், திருச்சியில இருக்கிற இராணுவ பயிற்சி தளத்துக்கு அவ போறா சார். எதுக்காகன்னு தெரியல. பிரபாகர், ஆமா சார், அது மட்டும் இல்லாம அவளுக்கு அங்கிருந்து யாரோ உதவி செய்யறாங்க சார். மாதவன், இது அவங்க பேசிக்கிட்ட உரையாடல் என்றபடி மாதவன் அதை ஒலிக்க விட்டார். I am Thulasi. S, நம்ம பிளான் எப்படி போகுது? இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை சார். சொன்ன டேட்ல சொன்ன டைம்ல எல்லாமே கரெக்டா நடக்கும். மாதவன், அவங்க நோக்கம் அந்த அணை திறப்பு விழாதான். பிரபாகர், அது மட்டும் இல்லாமல் நதித்தண்ணீரில் இணைப்பு திட்டம் மற்றும் அமலுக்கு வந்துட்டா நம்ம நாடு பொருளாதாரத்துல மட்டும் இல்லாம உணவு உற்பத்தியிலும் நிறைவு பெறும். அது நடந்துட்டா வெளிநாட்டிலிருந்து நமது இறக்குமதி குறைஞ்சு போயிரும். சங்கர், எஸ், அதுக்காக தான் இது மற்ற நாடுகளில் ஏவி விடப்பட்ட கூட்டமாக தான் இருக்கும். அன்றைய இரவு 1:56. பிரபாகரின் தூக்கத்தை கலைக்கும் விதமாக அலைபேசி அலறியது. அது சங்கரின் தனிப்பட்ட அலைபேசி எண். ஹலோ, சொல்லுங்க சங்கர் சார். ஹலோ பிரபாகரன், நான் தடுமாறினான். சார் என்னாச்சு? போன் கீழே விழும் சத்தம் பலமாக கேட்டியது. ஆ என்று சங்கர் அலறினார். இணைப்பு துண்டிக்கப்பட்டது. அவசர அவசரமாக மாதவனுக்கு அழைப்பு விடுத்து அலுவலகத்திற்கு வரச் சொன்னார். இருவரும் அலுவலகத்தை அடைந்தனர். சங்கர் அறையில் சங்கர் இறந்து கிடந்தார்.
அறையில் எந்தவித மாற்றங்களும் இல்லை. சாளரம் மட்டுமே திறந்து கிடந்தது. ஆனாலும் அவர் இறந்து கிடந்தார். அவரது அலைபேசி அவரிடமிருந்து 2 மீட்டர் தொலைவில் உடைந்து கிடந்தது. சாளரத்துக்கு கீழ் சுவற்றில் வலதுபுற முகத்தை சாய்ந்தபடி அவர் இறந்து கிடந்தார். அவர் மீது சிறு காயம் கூட இல்லை. அங்கு இருப்பதை கொண்டு அவர்களால் யூகிக்க முடிந்த ஒரே விடயம், கொலை செய்தவன் சாளரம் வழியாகத்தான் வந்து சென்றிருக்க வேண்டும். பிரபாகரன் சாளரத்தை நோட்டமிட்டார். அதில் மிகவும் சிறிய கருப்பு நிற துணி ஒன்று ஆணியில் சிக்கியிருந்தது. மாதவன் மேலிடத்திற்கு தகவல் தெரிவித்தார். மாதவன் சங்கரன் வாயில் சிகரெட் போன்ற ஏதோ ஒன்று இருந்தது. அதை உற்று நோக்கியவாறு கிடைத்த பதில், அது சயனடு குப்பி. சாளரத்தில் துணியை கண்டவரது பார்வை அதற்கு பின்னால் இருந்த சாலை நோக்கி சென்றது. யாராக இருந்தாலும் சாளரம் வழியாக வந்திருந்தால் அந்த சாலை வழியாகத்தான் செல்ல வேண்டும். மாதவன் அங்க பாருங்க என்று சாலையோரமா இருந்த சிசிடிவி கேமராவை காட்டினார் பிரபாகரன். எஸ் பிரபாகரன், அது சிசிடிவி கேமரா தான். அதை வச்சு இங்க வந்தவங்களை கண்டுபிடிக்கலாம். என்னதான் சிபிசிஐடியாக இருந்தாலும் அவங்களுக்கும் மனிதர்கள் தானே. இருவரது கண்களிலும் கண்ணீர் நிரம்பியது. அறையின் வெளியே மேலதிகாரிகள் வருவதை மாதவன் கவனித்தார். அவர்களது நடவடிக்கைகளை பற்றி முழுமையாக இருவரும் அறிந்தனர். அவர்கள் கேட்ட வினாக்களுக்கு முறையான பதிலளித்தனர். விசாரணை முடியும் நேரமும் விடியும் நேரமும் சரியாக இருந்தது. இருவரும் அங்கிருந்து வெளியில் வந்தனர். சிசிடிவி கேமராவிற்கு எதிரில் உள்ள டீ கடையில் அமர்ந்தனர். அண்ணே 2 டீ. இருவரும் தேத்தண்ணி அருந்திவிட்டு அந்த சிசிடிவி கேமராவை மையத்தை அடைந்தனர். வணக்கம் சார், நான் பிரபாகரன். இவர் மாதவன், சிஐடி. சொல்லுங்க சார், நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்? எங்களுக்கு சில ஃபுட்டேஜ் வேணும், அதை கொஞ்சம் எடுத்து தர முடியுமா? கண்டிப்பா சார், உள்ள வாங்க. உள்ளே உங்களுக்கு எந்த தேதியில டைம்ல வீடியோ வேண்டும் சார்? பிரபாகரன் அலைபேசி எடுத்து சங்கர் பேசிய நேரத்தை பார்த்துவிட்டு 1:50க்கு மேல் காண்பீங்க. இருவரும் ஆர்வமானார்கள். அதில் ஒரு ஆண் ஓடுவது நிழல் போல பதிவாகியிருந்தது. அவன் யாராக இருக்கும் பிரபாகரன்? அதுதான் நானும் யோசிக்கிறேன் மாதவன். கையில வேற எதையோ தூக்கிட்டு ஓடுறான். நம்ம சங்கர் சாருக்கு எதிரிகள் யாரும் இருக்கிற மாதிரி தெரியலையே. நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணின 5 வருஷமா அவர் யாரையுமே பகச்சிக்கலையே. இடையே சிசிடிவி கேம் ஆப்ரேட்டர், சார் நீங்க தப்பா நினைச்சுக்கலாம், நான் ஒன்று சொல்லட்டா சார்? சொல்லுங்க சார். அது வந்து தயங்காம சொல்லுங்க என்றார் மாதவன். சார், நான் பார்த்து 10 வருஷமா இந்த சிசிடிவி கேமரா ஒர்க் தான் பண்றேன். என்னோட அனுபவத்தை வச்சு சொல்றேன். இது ஒரு ஆணாக இருக்கும் என்று எனக்கு தோணல. என்ன சொல்றீங்க? ஆமா சார், அவன் ஓடி வர மாடுலேஷன் ஒரு பெண்ணோடது தான். அது மட்டும் இல்லாம தலையை நல்லா கவனிங்க. தலைமுடிய சட்டையின் பின்புறத்தில் மறைத்து வைத்திருப்பது தெரியும். எஸ், you are correct என்றான் Madhavan. Thank you very much sir. அப்புறம் இந்த வீடியோ காப்பி ஒன்று தர முடியுமா சார்? நிச்சயமாக.
அந்த காணொலி காட்சியின் நகலை வாங்கி கொண்டு பிரபாகரன் வண்டியை முடுக்கினார். இருவரும் சென்றனர். மாதவன், இது அவளாக தான் இருக்குமா பிரபாகரன்? எனக்கு தெரியல மாதவன். மீண்டும் சிசிடிவி கேமராவில் உள்ள இடத்திற்கு இருவரும் சென்றனர். மாதவன், இப்போ இங்க ஏன் வந்தோம் பிரபாகரன்? மாதவன், நீங்க பாத்தீங்களன்னா தெரியல. அந்த வீடியோவில் அவ ஓடும்போது அவ கையிலிருந்து ஏதோ ஒன்று இந்த இடத்துல விழுந்துச்சு என்று விரல் நீட்டினார். அந்த இடத்துல தேடி பார்க்கும்போது மாதவன் கையில் அது சிக்கியது. அது 10 ரூபாய் நாணயம் அளவிற்கு இருந்த ஒரு வட்ட வடிவ தகடு. அதில் ஒரு தீவிரவாத இயக்கத்தின் பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. மறுபுறம் திரும்பி பார்த்தால் துளசி என பெயரிடப்பட்டிருந்தது. நம்ம கணிப்பு சரிதான் மாதவன். ஆனால் எதற்காக கொன்றாள்? நாம அவளை ஃபாலோ பண்ற விஷயம் தெரிந்து கொள்ள வந்திருந்தால் நம்ம ஏன் கொலை செய்ய முயற்சிக்கவில்லை? அதுவும் சயனைடு கொடுத்து கொலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அவ கையில தூக்கிட்டு ஓடிய பொருள் என்ன? இதுக்கான விடைகள் அவளிடம்தான் கிடைக்கும். இருவரும் துளசி வீட்டை நோக்கி புறப்பட்டார்கள். பிரபாகரன் அதே அடுக்குமாடி குடியிருப்புக்கு அதீத கோபத்துடன் இருந்தான். அவர் வண்டியை நிறுத்தும் பாவனையை காட்டிக் கொடுத்தது. அதே கோபத்தோடு தான் இருவரும் அவள் அறையை நோக்கி சென்றனர். ஆனால் அவள் அறைக்கு முன்னாடி அறையான இவர்கள் அறையை அடையும் போது மாதவன் பிரபாகரனை தடுத்து அவர்களுடைய அறையினுள் அழைத்துச் சென்றான். அறையினுள் மாதவன், பிரபாகரன், இந்த நேரம்தான் நம்ம சிந்திக்கணும். என்ன சொல்றீங்க மாதவன்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம அவளை பிடிச்சா என்ன செய்வோம்? டிபார்ட்மெண்ட்ல ஒப்படைப்போம். எஸ், அதனால என்ன பயன் சொல்லுங்க? அப்படி அவளை பிடிக்கணும்னா நாம எப்போவோ செஞ்சிருக்கலாமே, ஏன் செய்யல? சரியா சொன்னீங்க பிரபாகர். அப்படி பண்றதா இருந்தா நம்ம சார் உயிரோட இருக்கும் போதே நம்ம பிடிச்சிருக்கலாம். ஆனால் அவளோட திட்டத்தை தடுத்து அவங்க தீவிரவாத கூட்டத்து தலைவனை பிடிக்கிறது தான் நம்ம நோக்கம். நம்ம வேலையை கண்டினியூ பண்ணுவோம். மீண்டும் பிரபாகர் அவருடைய கருவியை எடுத்தார். அவளுடைய அலைபேசியை தன்வயப்படுத்தினார். சரியாக அதே நேரம் அவள் தன் காதலனுக்கு அலைபேசி மூலம் கால் செய்தாள். சொல்லுங்க துளசி, நம்ம பிளான் நடக்கிற அன்னைக்கு நீ நம்ம ஹெட் கூட தானே வர்ற? ஆமாடி, நான் தான் அவர் கூட வரப்போறேன். ஏண்டி? இல்ல, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருடா. அதெல்லாம் எனக்கு தெரியும். நீ நம்ம பிளானை சரியா எக்ஸிக்யூட் பண்ணு. மீதமெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரி, இன்னொரு முக்கியமான விடயம். சங்கரை கொன்னுட்டேன். சூப்பர் என துளசியை துளசினான். நீங்க எதுல வரீங்க? இந்த பிளானை முடிக்க நானும் ஹெட்டும் மட்டும்தான் வர்றோம். இங்கேருந்து ஃப்ளைட்ல வந்து திருச்சி ஏர்போர்ட்ல இறங்கி அங்கேருந்து கார்ல வரோம். ஓகே, டைம் சேஞ்சிங் இல்லைல்ல? அதெல்லாம் இல்லை, அதே டைம் தான்.
டேம் ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி நைட் 2:30க்கு ஏர்போர்ட் வந்துருவோம். அப்புறம் 40 நிமிஷம் டிராவல் கல்லணைக்கு டேமுக்கு வந்துருவோம். அதுவும் கொஞ்சம் தூரம். அவே அப்புறம் நம்ம பிளான் படி காட்டு வழி. சரி சரி, ஜாக்கிரதையா வா. இதை பற்றியே கேட்டுட்டு உன்னைய விட்டுட்டேன் பாரு. சாப்பிட்டியா? இன்னும் இல்லை. உன்கிட்ட எத்தனை முறை சொல்றது? காலை சாப்பாட்டை டைமுக்கு சாப்பிடு, இல்லைன்னா அல்சர் வரும். சரி சரி, சாப்பிட்றேன். என்ன நம்ம பிளான் முடிகிற வரைக்கும் தான் இப்படி. அதுக்கப்புறம் நீ எனக்கு நேரத்துக்கு சாப்பாட்டு ஊட்டி விட மாட்டியா? துளசி வெட்கினாள். ஒரே ஒரு தடவை வெட்கி சிரித்தாள். ஒரே ஒரு தடவை என்னது? ஒண்ணுமில்ல, I love you சொன்னேன். அதானே பார்த்தேன். சரி நீ சொல்லு. அவள் தனக்கே உரிய கம்பீரமான வெட்கத்தோடு I love you. I love you too Thulasi ma'am. Prabhakaran அறையில். பிரபாகரன், அப்படின்னா அவளோட ஹெட்டை நாம பிடிக்கிறதுக்கு அந்த காட்டு வழி பாதை தான் சரியா இருக்கும். எஸ் பிரபாகரன், அவனை பிடிக்கிறதுக்கான தான் இவளை எதுவும் செய்ய வேண்டாம்னு சங்கர் சொல்லியிருக்கிறார். Yes correct. அப்போ நம்ம டீமை ரெடி பண்ணு. முடிஞ்சளவு அவனை உயிரோட நம்ம பிடிக்கணும். பிடிச்சிட்டா அந்த தீவிரவாத இயக்கத்தை அடியோடு அழிச்சிடலாம். அவர்கள் பேசிய அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த காட்டுவழி பாதையை நெருங்கினார்கள். அப்பொழுது ஒரு மகிழுந்து வந்தது. பிரபாகரனும் அதனை பின்தொடர்ந்து சென்றார்கள். அதே நேரம் பிரபாகரனுக்கு ஒரு அலைபேசி அழைப்பு வந்தது. அதை எடுத்து பேசியபடியே மகிழுந்தை கவனித்தார். மகிழுந்தில் இருந்தவர்களை கண்ணுக்கு புலப்பட அதை பார்த்த பிரபாகரும் மாதவனும் அதிர்ச்சியின் உச்சத்திற்கே சென்றார்கள். அதோட போனஸ் அதிகாரியாக அந்த அலைபேசி வந்தது. மகிழுந்து நெருங்கி வந்தது. மகிழுந்தில் உள்ள இருவரையும் கண்டு அதிர்ச்சியடைந்தன பிரபாகரன் விழிகள். செய்வதறியாது திகைப்பிலிருந்த பிரபாகரன் அலைபேசி ஒலிக்க எடுத்து பேசினார். ஹலோ ஹலோ சார், துளசி எங்க காணோம்? என்ன சொல்றீங்க? நீங்க அவளை தேடுங்க. அவர்கள் கூற வந்ததையும் கவனிக்காமல் அலைபேசியை வைத்துட்டு மகிழுந்தியை கவனித்தார். அது போன்ற அதிர்ச்சியை இதுவரை அவர் அடைந்ததில்லை. காரணம், அந்த மகிழுந்தியை இயக்கிக் கொண்டிருந்தது பிரபாகரன் உடன் பிறந்த தம்பி சரண். மாதவன் பார்வை பிரபாகரன் பக்கம் திரும்பியது. பிரபாகர், எல்லாரும் ரெடியா இருங்க, அவங்க நமக்கு உயிரோட வேணும் என்றார். அவர் கண்களில் தீவிரம் குறையவில்லை. மகிழுந்து எல்லைக்குள் வந்தது. அனைவரும் தயாராக இருந்தன. திடீரென பாய்ந்து வந்த தோட்டா ஒன்று கார் கண்ணாடியை துளைத்து அந்த தீவிரவாத தலைவனின் நெற்றியில் பாய அனைவரும் அதிர்ந்து போயினர். அனைவரும் தோட்டா வந்த திசையை நோக்கினார்கள். துளசியின் உக்கிர பார்வை. மகிழ்ந்து அவள் அருகில் வந்து நின்றது பிரபாகரன்.
அவங்கள சுத்தி வளைங்க. துளசியும் சரணும் கைது செய்யப்பட்டனர். அவர்களது கைகள் பின்பக்கமாக விலங்கிடப்பட்டு வாயில் பேச முடியாதபடி டேப் போடப்பட்டது. அதற்கு மற்றொரு காரணம் அவர்கள் சயனைடு எடுத்துக்கொள்ளாமல் இருக்கவும். இருவரும் சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். தீவிரவாத தலைவனின் உடல் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அவர்களை அழைத்துச் செல்லும் போது ஒரு முறை கூட பிரபாகரன் முகம் சரண் பக்கம் திரும்பவில்லை. இருவரிடமிருந்தும் ஆயுதங்களும் சயனைடு குப்பிகளும் கைப்பற்றப்பட்டன. அந்த பாதி இருட்டான அறையினுள் நிராயுதபாணிகளாக இருவரும் நிறுத்தப்பட்டிருந்தனர். நாற்காலியில் இருவரும் கட்டி வைக்கப்பட்டனர். வாய் விலங்கு அவிழ்க்கப்பட்டது. பிரபாகரன் விசாரணை செய்ய வந்தார். நீங்க எதுக்காக அவனை கொன்னீங்க? அவர்களில் ஒருவர் போல் சிரித்தார். அந்த அறையே அதிர்ந்தன. அண்ணா, எங்க கை விலங்க அவிழ்த்து விட சொல்லு. யாருக்கு யார் அண்ணன்? நீ ஒரு தீவிரவாதி. சரிங்க சிஐடி சார், விலங்கை அவிழ்த்து விட சொல்லுங்க சொல்றோம். விலங்கு அவிழ்வது விடப்படாது. இப்போ சொல்லுங்க, ஏன் அவனை கொன்னீங்க? சரண், அண்ணன், இவனுக்கு நான் காதலன். இவள் இந்த நாட்டுக்கு காதலி. Yes, she is the commando. ஆமா, நான் இராணுவ அதிகாரி. அனைவரும். அது ஒரு அழகிய பனிக்காலம். சரண் ஒரு கணினி பொறியாளர். துளசி காஷ்மீரில் இராணுவ கமாண்டோ. சரண் கோடிங் வேலைக்காக காஷ்மீருக்கு வந்திருந்தான். அங்குதான் துளசியை கண்டான். சிறு வயதிலேயே அவளுடைய ஆற்றலைக் கண்டு வியந்தவன் அவளுக்கே அடிமையாகி போனான். அவளும் தான். அவர்கள் அருகில் காதல் கண்டு அப்பனிமலையும் உருகி கங்கையானது. அந்த நேரம் இந்திய இராணுவத்திற்கும் தீவிரவாதிகளுக்கும் அடிக்கடி போர்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தன. அதற்கு காரணம் புதிதாய் இந்தியாவில் ஏற்பட்ட வளர்ச்சிகள்தான். இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக துளசியும் சரணும் அந்த தீவிரவாத அணியில் சேர்ந்தனர். அங்க தலைவனின் நம்பிக்கைகளாக சேகரித்தனர். சரண் அங்கிருந்த அத்தனை நாட்களும் சிங்கப்பூரில் பணிபுரிவதாக கூறி பிரபாகரை ஏமாற்றிக் கொண்டிருந்தான். பிரபாகர், நீங்க சொல்றத நாங்க எப்படி நம்புறது? எங்களோட துப்பாக்கியில எடுத்து வாங்க. அதை வாங்கி இரண்டாக பிரித்தனர் சரண். உள்ளே இருந்த ஒரு பாகத்தில் இந்திய இராணுவ குறியீடு பொறிக்கப்பட்டிருந்தது. நீ எதுக்காக சங்கரை கொலை செஞ்ச? மாதவன் ஆவேசப்பட்டார். சங்கரும் அந்த தீவிரவாத இயக்கத்தைச் சேர்ந்தவன். அவன் என்னைய கைட் பண்றவன். ஆனால் அவன் நான் இராணுவ அதிகாரத்துல தெரிஞ்சுக்கிட்டான். ஆனால் அவனுக்கு சரணை பற்றி தெரியாது. அவன் இந்த விஷயத்தை அந்த தீவிரவாத கூட்ட தலைவன் கிட்ட சொல்ல அவன் என்னை கொல்ல சொல்லிட்டான். அதுதான் அவனை நான் கொன்னிட்டேன். மறுநாள் காலை பிரதமர் நதிநீர் இணைப்பு திட்டத்தை தொடங்கி வைத்தார். பிரதமர், விவசாயம் நாட்டின் முதுகெலும்பு. அதில் உள்ள கூன் விழுதல் நியாயம் இல்லை. விவசாயத்திற்கு புறக்கணிக்கும் சமூகம் ஒரு காலம் யாசிக்கும் நிலைக்கு செல்லும் என்பது உறுதி. அந்த நிலை நம் நாட்டிற்கு ஏற்படுதலை என்னால் துளியும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவேதான் இந்த திட்டம். மேலும் உணவு பற்றாக்குறையோடு விவசாயமின்றியும் வல்லரசு நாடாக இருப்பதை விட விவசாயத்தோடு செழிப்பான நாடாக இருப்பதே 1000 மடங்கு மேலானது.
கூடிய விரைவில் பசியற்ற நாட்டை உருவாக்குவதிலே இந்தியனாக நம் குறிக்கோள். அதேபோல் இராணுவமும் தேவைப்படாத நாட்டை உருவாக்குவதே மனிதனாக நம் குறிக்கோள். இனி விவசாயம் நெசவுமே நம் நாட்டின் தலையாய தொழிலாகும். இனி நாம் இந்தியன் அல்ல, இனி நாம் இந்தியன் அல்ல, மனிதன், மனிதன், மனிதன். நன்றி, வணக்கம். இது போல் நியூஸ் ஸ்டோரிஸ்லாம் பார்க்க நம்ம வாய்ஸ் ஆஃப் கேலக்ஸியை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.